ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இப்பொழுது உன் துணை அடிக்கடி என்ன சொல்லிக் கொண்டிருக்கின்றார் தெரியுமா? அடுத்த ஜென்மத்தில் நாம் ஒன்று சேரலாம் என்று இருப்பது ஒரு வாழ்க்கை. அந்த ஒரு வாழ்க்கையும் இப்பொழுது நீ இழந்துவிடக் கூடாது என்று தான் நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். இருக்கும் நாளை நீ நிம்மதியாக கடந்து வர வேண்டும். வரும்போதெல்லாம் கவலைப்பட்டு வருத்தப்பட்டு வாழ்ந்து கொண்டு வாழ்வையும் முடித்து கொண்டு அடுத்த ஜென்மம் என்பது உனக்கு இருக்கிறதா என்று உனக்கு முழுமையாக தெரிய வருமா? இந்த ஜென்மத்தில் வாழும் வாழ்க்கையை விட்டுவிட்டு அடுத்த ஜென்மத்தில் ஒன்று சேரலாம் என்றால் இந்த வார்த்தையில் என்ன அர்த்தம் இருக்கிறது என்று எனக்கே புரியவில்லை. இந்த ஜென்மத்தில் உன்னை கண் கலங்க வைத்துவிட்டு அனாதையாக தனியாக நிற்க வைத்து பலரது அவச்சொல்லுக்கு ஆளாகிவிட்டு தனியாக சென்று வாழ்ந்து கொண்டிருக்கும் உன் துணை இந்த வார்த்தையை சொல்லலாமா என்று நீயே யோசித்துப்பார். ஒரு முறை இருக்கும் ஜென்மத்திலேயே வாழ வைக்க முடியாதா உன் துணை அந்த அடுத்த ஜென்மத்தில் வாழ வைக்கப் போகிறாராம். யார் என்ன நல்ல அறிவுரை கூறினாலும் உன் துணையின் செவிகளில் விழவில்லை. அநியாயமான வழிகளில் செல்ல எவனாவது அழைத்தால் உடனடியாக ஓடோடி செல்கிறார். நியாயமற்ற செயலில் இருக்கும் இவர் நியாயத்தை பற்றி பேசுகிறார். இந்த ஜென்மத்தில் உனக்கு சந்தோஷத்தை கொடுக்க முடியாத உன் துணை அடுத்த ஜென்மத்தில் உன்னோடு சேர்ந்து விடுகிறேன் என்று பொய்யான வார்த்தைகளை மனதில் சொல்லிக்கொண்டு நியாயமாக இருக்கிறேன் என்ற போர்வையை போர்த்தி கொண்டு அலைந்து வருகிறார். உன் துணைக்கு நான் இந்த ஜென்மத்திலேயே வாழ்க்கை என்றால் என்ன என்பதை கற்றுக் கொடுத்து கொண்டு தான் இருக்கிறேன். அதையும் அவர் அனுபவித்து தான் வருகிறார். கூடிய விரைவில் முடிவு என்பது உனக்கு கட்டாயம் கிடைக்கும். நல்லதாக உன் துணையின் வார்த்தைகளை எண்ணி நீ வருத்தப்படாதே. உன்னை சுற்றி இருப்பவர்களை வார்த்தையை எண்ணி நீ வருத்தப்படாதே. கூடிய விரைவில் மாறும். உன் வாழ்க்கையை நினைத்து மகிழ்ச்சியாக காத்திரு. நல்ல செய்தி உனக்கு கூடிய விரைவில் நான் கொடுப்பேன். நல்லதே நடக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.